வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரங்க ரொம்ப கோபக்காரங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களை புரிஞ்சிக்கவே முடியாதுங்க. எப்போ எந்த நேரத்தில் எப்படி நடப்பாங்க, எப்படி செயல்படுவாங்க அப்படிங்கிறத அவங்களால புரிஞ்சிக்கவே முடியாது அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறத நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் விருச்சிக ராசிக்காரங்க ரொம்ப அன்பானவங்க. அதே மாதிரி எந்த ஒரு செயலில் ஈடுபடுறதா இருந்தாலும் நேர்மையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியங்க. அதே மாதிரி மற்றவங்களுக்கு பிடித்த மாதிரி ஆசைப்படக்கூடியவங்களும் இவங்க ரொம்ப காமெடியாகவும் பேசுவாங்க. அதே மாதிரி தன்னை சுற்றி இருக்கிறவங்களும் காமெடியாக பேசி அவங்களையும் கலகலப்பாக வைத்திருப்பாங்க. உண்மையானவங்க, அவங்க நேசிக்கிறவங்கள ரொம்ப கேர் எடுத்து பார்த்துப்பாங்க. இவங்கக்கிட்ட நகைச்சுவை உணர்வு அதிகமாகவே இருக்கும். ரொம்ப புத்திசாலித்தனமாக இருப்பாங்க. அதே மாதிரி எல்லார்கிட்டும் விரும்பும்படியாகவும் நடந்து கொள்வாங்க. அப்படிப்பட்ட நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த சனி வக்கரக பயிற்சியினால் என்னென்ன அற்புதமான பலன்கள் அனைத்தும் கிடைக்க போகுது, சனி பகவானால் என்னென்ன கெடுதலான பலன்கள் நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறதுக்கு, அடுத்த வரும் நாட்கள் நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் அனைத்தும் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்கறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது விருச்சிக ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. ஜூன் 30ஆம் தேதி நடக்க இருக்க சனி வக்கரக பயிற்சினால விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் அனைத்தும் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலை மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டு இருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். ஜூன் 30ஆம் தேதி நடக்க இருக்கிற சனி வக்கரக பயிற்சியினால் என்னென்ன நற்பலன்கள் நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்க இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கும்ப ராசியில் பூரட்டாதி நட்சத்திரத்தில் சனி தற்போது பயிற்சியாக்கி கொண்டிருக்கிறார். அதுதான் அந்த ராசியில கடைசி நட்சத்திரம். இப்படிப்பட்ட நிலையில அவர் பின்னோக்கி சதய நட்சத்திரத்துக்கு செல்வதை தான் சனி வக்கரக பயிற்சி என்று சொல்றோம். இந்த நிகழ்வு எப்ப நடைபெறுது அப்படின்னா ஜூன் 30ஆம் தேதி முதல் வக்கரக பயிற்சி ஆகி அக்டோபர் 5ஆம் தேதி வரை பின்னோக்கி சென்று அவிட்ட நட்சத்திரத்தை அடைய இருக்கிறார் சனி பகவான். இதனால் என்னென்ன நற்பலன்கள் நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும்? சனி பகவான் அடிக்கடி இடமாறக்கூடியவர் அல்ல. ஒவ்வொரு ராசியிலும் நீண்ட காலம், அதாவது 2.5 வருட காலம் வரை ஒரு ராசிலையும் இருப்பார். ஒரு ராசியில் இருக்கிறார் என்றால் அந்த ராசிக்கு மட்டுமல்லாமல் 12 ராசிக்கும் நல்ல பலனையும் சில கெடு பலன்களையும் கொடுக்கக்கூடியவர் சனி பகவான். அது அவ்வப்போது முன்னும் பின்னும் நகர்ந்து சில நல்ல பலன்களை அப்பப்போ தருவார். சில சமயம் ராசி ரீதியாக மாறாமல் நட்சத்திர ரீதியாக முன்னும் பின்னும் நகர்வார். இப்படி சனி பின்னோக்கி நகர்வதை தான் சனி வக்கரக பெயர்ச்சி என்று சொல்கிறோம். இதனால் நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூன் 30ஆம் தேதி நடக்க உள்ள சனி வக்கரக பெயர்ச்சினால விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன் கிடைக்கும்? படாத பாடுபட்டிருப்பீங்க. இனி இந்த சனி வக்கரக பெயர்ச்சினால என்ன நற்பலன்கள் கிடைக்க போகுது? இது நாள் வரையிலும் வேலையில் இருந்தவங்களுக்கு நல்ல சம்பளம் இல்லை, சம்பளம் இருந்தாலும் 10ஆம் தேதிக்கு மேலே சம்பளம் கையில் தங்கறதில்ல. மீதம் உள்ள 20 நாட்களும் கையில் இருந்து பணம் இல்லாமல் கடன் வாங்கி தான் குடும்பத்தை நடத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். வீட்டில் உள்ளவங்ககிட்டையும் கடன் தொல்லை, சொத்துக்களால் சில பிரச்சனைகள், சில பேர்லாம் சொத்தையே இழந்திருப்பீங்க, நிலத்தை இழந்திருப்பீங்க. எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் நடந்து விட்டது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கடந்த 5 வருடமாகவே நிறைய கஷ்டங்கள் வந்துருடைய விருச்சிக ராசிக்காரங்க வேலை இல்லை, போதுமான வருமானம் இல்லை, பலருக்கும் நம்ம பாரமாக இருக்கோம், என்ன செய்யறது அப்படின்னு புலம்பி தீர்த்தவங்களுக்கு இந்த சனி வக்கரக பெயர்ச்சினால் என்ன பலன் கிடைக்கும்? இனி இதெல்லாம் உங்களுக்கு பணமழையாக கொட்டு கொட்டுன்னு கொட்ட போகுது அப்படின்னே சொல்லலாம். இந்த சனி வக்கரக பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான காலமாக இது அமையப்போகுது. உங்ககிட்ட கடன் வாங்கி கடனை திருப்பி கொடுக்காதவங்க கூட இனி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. லாட்ரி அடிக்கிற மாதிரி யோகம் நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இனி கிடைக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். பிஸ்னஸில் திடீர்னு அதீத லாபத்தை எதிர்பார்க்கலாம். இந்த லாபம் உங்களுக்கு நிறைய வாய்ப்பை கொடுக்கும். இந்த மாதம் ஊதியம் இல்லையே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு கூட திடீர்னு சில 2லேருந்து 3 மடங்கு சம்பளம் உயர்வு ஏற்படுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. இது நாள் வரையிலும் வாங்கிய கடனெல்லாம் அடைத்து நிம்மதி பெருமூச்சு விட போகிறீங்க இந்த சனி வக்ரக பெயர்ச்சிக்கு அப்புறம். முக்கியமாக இது வேலை ரீதியாக நீங்கள் சிம்மாசனத்தில் அமரும் காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். இது நாள் வரையிலும் வேலை இல்லாத இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்குங்க. அதுவும் நல்ல ஒரு பர்மனண்ட்டான வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதற்கான முயற்சியெல்லாம் நீங்கள் ஈடுபடுங்க. உங்களுக்கு பல புதிய வேலைகள்லாம் நிச்சயமாக கிடைக்கும். தொழில்லையும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். சொத்து எதுவும் இல்லை, சொத்தெல்லாம் விற்றீங்களே எத்தனை வரைக்கும் அந்த சொத்தெல்லாம் வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. இந்த சனி வக்கரக பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமாக அமையிருக்கு. அதே மாதிரி குரு பெயர்ச்சியும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால நல்ல ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். குரு பெயர்ச்சி உங்களுடைய வாழ்க்கையை சோதித்து பார்த்து பின்னர் நிறைய நற்பலன்களை வழங்குவார். அதே மாதிரி நம்மளுடைய சனி பகவானும் உங்களை சோதித்து பார்த்துட்டு இனி நற்பலன்களை வழங்க போகிறார். இந்த பின்னோக்கி நகர்வு என்பது நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அற்புதமான பலன்கள் அனைத்தும் கொடுத்தாலும் சில கெடு பலன்களையும் கொடுப்பார். அது என்ன கெடு பலன்கள்? நீங்கள் பேசும்போது ரொம்ப கவனமாக பேசணும். அவசரப்பட்டு ஏதாவது வார்த்தைகளை விட்டுட்டீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனையில போய் மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. யாருக்கும் வாக்குறுதி கொடுக்காதீங்க. அப்படி வாக்குறுதி கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதை நிறைவேற்றுறதுக்கு நீங்கள் படாத பாடுபட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கோபத்தை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. அவசரப்பட்டு யாருக்கிட்டையும் வார்த்தைகளை விட வேண்டாம். வாயை கொடுத்து மாட்டிக்கவும் வேண்டாம். சண்டை விவகாரங்களில் அதிகம் தலையிடாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. யார் மனதையும் புண்படுத்தாமல் அமைதியை கடைபிடிக்கிறது ரொம்பவும் நல்லது. எந்த ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் யோசித்து முடிவு எடுங்க. அவசரப்பட்டு ஏதாவது ஒரு முடிவு எடுத்து பிரச்சனையில மாட்டிக்காதீங்க. அதே மாதிரி நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரங்க முடிந்த அளவுக்கு கவனமாக இருங்க. சனி வக்கரக பயிற்சினால நிதியில் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நிதி சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் நீங்களாக ஏதாவது வம்பு வழக்கு இதிலெல்லாம் போய் மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி உங்களுடைய நட்பு வட்டாரங்கிட்ட ரொம்ப கவனமாக இருங்க. நட்பு வட்டாரங்கள் ஒரு சில பேர்லாம் உங்களை ஏமாத்துறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதே மாதிரி நீங்களும் வாயை கொடுத்து போய் மாட்டிக்குவீங்க. இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. நட்பு வட்டாரங்கிட்டையும் அக்கம் பக்கத்தில் இருக்கிற உறவுகிட்டையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் அடுத்த வரும் 18 மாதமும் சிறப்பாக தான் இருக்குது. இருந்தாலும் குடும்ப உறவுக்கிட்ட பேசும்போது நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி முடிந்த அளவுக்கு எதுவும் கசப்பான வார்த்தைகளை பயன்படுத்தாமல் இருக்கிறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சனி வக்ரக பெயர்ச்சியினால் அடுத்து வருகின்ற நாட்கள் அனைத்துமே அற்புதமான காலகட்டம். எந்த ஒரு செயலில் ஈடுபடுறதா இருந்தாலும் உங்களுடைய ஆசிரியரோட ஆலோசனையை கேட்டு அதன் பிரகாரம் பாடங்களை படிக்கிறதுனால நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். பெண்களுக்கு இது ஒரு யோகமான காலகட்டம். உங்களுடைய சேமிப்பு பல மடங்கு உயர்வதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. நீண்ட நாட்களாக வேலைக்காக அலைந்து திரிந்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்குங்க. இது நீங்கள் சிம்மாசனத்தில் அமரக்கூடிய காலகட்டம். இந்த சனி வக்கரக பயிற்சிக்கு அப்புறமா நல்ல ஒரு வேலை கிடைக்குங்க. அதற்கான முயற்சியெல்லாம் நீங்கள் ஈடுபடலாம். நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கி தவித்தவர்களுக்கு இனி நல்ல ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீண்ட நாட்களாக வேலை இல்லாத இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். அதே மாதிரி இந்த டைமில் கொஞ்சம் வாயை மட்டும் யாருக்கிட்டையும் விட்டுறாதீங்க. வாக்குறுதியை கொடுக்க வேண்டாம். அடுத்து வரும் 18 மாதமும் முடிந்த அளவுக்கு கவனமாக இருங்க. திருமண வயதில் இருக்கிறவங்களாம் வரனை தேர்ந்தெடுக்கும் போது கவனமாக தேர்ந்தெடுக்கிறது ரொம்பவும் நல்லது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு பழனி முருகனிடம் சரணடைந்திருங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். முருகப்பெருமான மனமுருக வேண்டி விரும்பி செயல்பட்டீங்க அப்படின்னாவே நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு இதை செய்யுங்க. நம்பிக்கையோடு செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விருச்சிக ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது விருச்சிக ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you friends.